மாத ராசி பலன் வரிசையில் காண இருப்பது ஜனவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, ஐயா உண்மை என்றால் அடுத்தவங்களுக்காக உழைக்கக்கூடிய ஆட்களும் நீங்களும் ஒருவர். நமக்காக வாழ்ந்துட்டுருக்கோம் எல்லாருமே. நாம் என்னெல்லாம் சேர்த்துக்கணும், 10 ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலத்தில் அடுத்தவரும் நன்றாக இருக்கணும், நம்மளை சார்ந்தவர்களும் நன்றாக நினைக்கணும்னு. ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா அவங்க ராசியிலேயே வீட்டிருக்கிறார், செவ்வாய் பகவானை விட்டுருக்காங்க, சொல்லுவாங்களா, சூரிய பகவானை வீட்டிருக்காருங்க. உங்களுக்கு என்னென்ன கிடைக்கணும், இது வரைக்கும் இல்லாத புது வரவு ஒன்று நம் வாழ்வில் நடைபெறப் போகிறது என்பதுக்கு இதுவே முழு உதாரணம். நாம் இது வரைக்கும் எப்படி எப்படியோ வாழ்ந்துட்டோம், எல்லாரும் மற்றவங்களுக்காக வாழ்ந்துட்டோம். சுயம் என்பது நம்மளுக்கு இது வரைக்கும் சுயநலம் என்பது நம்மளை அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. சுயநலம் என்பது இல்லாமல் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் தனுசு ராசிக்காரருக்கு மொத்த பேருக்குமே சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு பொன்னான காலம் என்றால் அது இந்த பொன்னான காலம் ஜனவரி மாதம் 2024 தான் சார். சூப்பருங்க. இனி வரும் காலம் சுகம் என்பதை எழுதி கொள்ளுங்கள். உங்கள் மனதில் ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய காலமாக இருக்கட்டும். செவ்வாய் பகவான் 12ஆம் அதிபதி நம்ம வீட்டிலே அமர்ந்திருந்தாலும் சுகம் என்பது கண்டிப்பாக உண்டு. ஒரு மனுஷன் எவ்வளவு சேர்த்தாலும் சரி, அதை செலவினங்கள் அவரே செய்யணும். ரூபா நம்ம சம்பாதிச்சிட்டா மட்டும் போதாது சாமி, அந்த விஷயத்தில் நாமளே எடுத்து பயன்படுத்தக்கூடிய உள்நோக்கத்தை உடையவர் யாரானா தனுசு ராசிக்காரர். அடுத்தவங்க பணம் எனக்கு தேவையில்லை, நான் அவங்க அடுத்த பணத்தில் நான் வாழணும் அவசியமும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் யார் என்றால் தனுசு ராசிக்காரர் தான். அந்த நோக்கத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய மாதம் இந்த மாதம். 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் கூட நம்ம ராசியிலே வீட்டிருக்கார். அவரே 5ஆம் அதிபதி அல்லவா? அவர் பரிவர்த்தனை யோகம் பெறுகின்றார். இதுதான் முக்கியமான ஒரு ஸ்தானம் ஐயா. இந்த மாதம் முழுவதுமே நம்மளுக்கு அது ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்டார்டிங்கே நல்லா இருக்குது சுவாமி, அதுதான் நினச்சிக்கலாம். லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 12க்கும் 5க்கும் உடையவரே நம்மளுக்கே வரார். எப்படி நம்ம வீட்டிலே வந்து அமர்கின்றார். அப்போ வரவும் இருக்கிறது, செலவும் இருக்கிறது, மனதில் நிம்மதியும் இருக்கிறது என்றவா கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு பாக்கிய பார்வை நேரடியாக பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். ராசிநாதன் அப்படியே பார்த்துட்ருக்கார். சூரிய பகவானும் வீட்டிருக்கார் ஐயா. ஐயா சுகபோகம் குறைவில்லை சுவாமி. மனம் நிம்மதிப்படக்கூடிய காலமாகவே இருக்கும். ஜனவரி 1லேருந்தே நம்மளுக்கு வெளியூர் பயணத்தை நம்ம மேற்கொள்ளணும், எல்லாரும் சுற்றுலா செல்லணும் அப்படின்னு ஒரு பாக்கியம் கண்டிப்பாக உண்டு ஐயா. புதிய முயற்சி, ஒரு புதிய வரவு ஒன்று நம்ம வீட்டில் வரப்போகுது. இது ஒன்று மட்டும்தான் நம்மளுக்கு இந்த மாதத்தில் ஒரு புதிய எவிடன்ஸ், புதிய வரவு. யாரோ ஒரு வெளியூர் நபரோ வெளியூர் ஆட்களோ நம்மளுக்கு வந்து ஒரு உதவி செய்யக்கூடிய, உதவிக்கரம் நீட்டக்கூடியவாக கண்டிப்பாக காணப்படுவார். நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிக்காக அந்த நபர் வந்து நம்மளை வீட்டை தேடி வந்து நிற்பாருங்க. கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா சுபத்துவம் வாய்ந்த கிரகங்கள் நம்ம குடும்பத்தில் வரும்பொழுதே சுபத்துவ தன்மை தான் ஏற்படும். 15 தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் நம்ம ராசியை விட்டுட்டு விலகிடுவார் சாமி.
9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் அவர்தான். 9ஆம் அதிபதி விலகி 2ஆம் இடத்திலே புதனும் சேர்ந்து, அதாவது 10க்கும் 9க்கும் உடையவர் இருவருமே சேர்ந்து 7 குடையவனும் புத பகவான் தான் நம்மளுக்கு வராரு. அவரே 2ஆம் இடத்தில் செல்லும் பொழுது தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலமாக அமையும். இது வரைக்கும் நாம் எதுக்கும் திட்டத்தை தீட்டாமல் இருந்திருக்கோம் பாருங்க. எந்த வேலை செஞ்சாலும் பிள்ளைகள் வழியிலும் சரி, பெற்றோர்கள் வழியிலும் சரி, நாம் எதையும் செய்யாமல் ஏதோ ஏனாதானோ வாழ்ந்துட்டோம். ஏதோ நடந்து கொண்டு இருக்குது, ஏதோ ஒரு பரீட்சை நடந்துட்டுருக்கு, அந்த எக்ஸாம் மட்டும்தான் நாம் படிச்சுட்டு போய் எழுதின்னு வரோம். ஆனால் இப்பொழுது அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படுறதுக்கு அடுத்த ப்ரொமோஷன் நம்ம போனோம் சாமி. ஒரே ப்ரொமோஷன்லேயே இருக்கக்கூடாது. ஒரு கிளர்க்காக போகிறேன்னா அசிஸ்டன்ட் சூப்பர்வைசராக போகணும், சூப்பர்வைசர்லேருந்து அடுத்தது மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர்லேருந்து எல்லாமே மேனேஜர் லெவலுக்கு உயர்ந்த லெவலுக்கு போகணும். அப்புறம் புதிய பிஸ்னஸ் தொடங்கணும். அந்த நோக்கத்தோட அபரீத வளர்ச்சியில் நம்மளுக்கு இந்த மாதம் 15 தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு டர்ன் அவுட் கிடைக்குது. சூரிய பகவான் இடம் பெயர்ந்து 2ஆம் இடத்தில் அமரப்போகின்றனர். இது வரைக்கும் உடல் உபாதைகள் இருந்து வந்தது. நம்மளுக்கு கண்ணுக்கே தெரியாமல் நாம் அதுங்கூடவே தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த நோயோட தன்மையிலேயே வாழ்ந்துட்டுருக்கோம். எப்படி தான் அந்த மனநோயை நம்மக்கிட்ட வந்ததுன்னே தெரியல சுவாமின்ற அந்த நோய் நீங்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். மனநோய் வந்தாவே எல்லா நோயும் வந்துடும் சார், வேறு எதுவுமே தேவையில்லை. ஒரு மனுஷனுக்கு நோய் எங்கேயும் தேட தேவையில்லை. நாம் மனசளவில் நம்மளுக்கு அந்த நோய் வந்துடுச்சுரான்னு சொல்லிட்டாவே அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை தேடி வந்துடும். நம்மளே கூப்பிட்டுக்கிற மாதிரி தான் அர்த்தம். அந்த நோய் நொடி நீங்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஒரு ஃப்ரீனஸுங்க. குழந்தைகள் இது வரைக்கும் நம்மளுக்கு பிள்ளைகளால் குழந்தைகள் உடல் உபாதைகள்லாம் கொடுத்துருக்கோம், சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் கொடுத்துருக்கோம். அந்த உடல் உபாதையை நீக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். கண்டிப்பாக டெஃபினெட்லி. சூரிய பகவான் எப்பொழுது அந்த 2ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுதே கணவருக்கு வருமானம் அதிகரிக்கும், மனைவியாக இருந்தால் மனைவிக்கு வருமானம் அதிகரிக்கும், அவங்கக்கிட்ட செல்வங்கள் சேரக்கூடிய காலமாக அமையும். அவர் நேரடியாக 8ஆம் இடத்தை பார்ப்பார். 8லே இருந்து பார்வை பெறும் பொழுது அந்த நம்மளை சுற்றி இருந்த அழுக்குகள், அதாவது நம்ம தேவையற்ற குப்பையெல்லாம் வச்சுருப்போம், அந்த அழுக்குகள்லாம் தூக்கி போட்டுருவோம். மூட்டை கட்டி விசிறி கடாசிருங்க, இனிமேல் தேவையில்லைங்க, அந்த விஷயமே நம்மளுக்கு தேவையில்லை. எல்லாரும் தேவை என்று, எல்லாரும் வேணும் நம்மளுக்கு, அனைவரும் தேவை என்று நாம் நினைக்கின்ற காலம் வந்து கொண்டே இருக்கிறது. இது வரைக்கும் நீங்கள் அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தீங்க, இனிமேல் அடுத்தவர்கள் உங்களுக்கு பார்ப்பாங்க, கண்டிப்பாக டெஃபினெட்லியாக பார்ப்பாங்க. ஒன்றுமை பெறக்கூடிய மாதம் இந்த மாதம்.
பிரிந்தவர்கள் சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் தென்படும். பிரிந்த உறவுகள் நிறைய பேர்லாம் விட்டுட்டு பிரிஞ்சிருப்பாங்க. நல்ல நண்பர்களோட வெளியூர், அவங்களோட கடினமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும், அவங்க கூட பிரிஞ்சு வெளியூர் சென்றிருப்பாங்க. அவங்களாம் வந்து நம்மளை வந்து பார்க்கக்கூடிய காலமாக இந்த காலம். அதுவே ஒரு பெரிய புத்துணர்ச்சி அல்லவா? மனுஷன் ஒரு ஃப்ளெக்சிபிள் லைஃப். நம்ம ஆள் ஒருத்தர் இருக்கார், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்கன்னு அப்படின்னா, இத்தனை வருஷமாக இருந்தும் நம்மளுக்கு யாருமே பக்கத்தில் இருக்கிறவங்க யாரும் தெரியலன்னா, இவ்வளோ பெரிய ஆள் நம்மளுக்கு பக்கத்தில் இருக்காங்களே, இது போதாதா நம்மளுக்கு? அந்த நினைக்கிறோம் இல்லையா, இவங்க இருந்தாவே போதும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறோம்னு சொல்கிறோம் பாரு. அந்த உயர்வினை தரக்கூடிய விஷயமே நம்மளுக்கு முன்னேற்றத்தை தரும். அதுவே ஒரு பெரிய ப்ளஸ் தான். ஒரு மனுஷன் வாழணும், வாழ்ந்த பிறகு சாப்பிடணும், நல்ல விதமாக உணவு எடுத்துக்கணும். அந்த உணவு மூலிமா நம்ம உடல் உறுதி பெறணும், உடல் நோய் பிணியை தீர்க்கணும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அல்லவா? அந்த நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய காலமாக அமையும். ஐயா, நான் மூன்றாம் இடத்தில் சனி பகவான், அந்த ஜென்ம சனி விலகிடுச்சையா, ஏழரை சனி காலம் நம்மளுக்கு முடிவு பெற்றது. இனிமேல் அந்த தொந்தரவுலாம் நம்மளுக்கு கொடுக்க மாட்டார். முயற்சி என்று சொல்லக்கூடிய இடத்துல உட்காந்துட்டுருக்காரு. எல்லாமே கிடைக்குது. உங்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ எல்லாமும் கொடுக்க அவர் ரெடி ஆயிட்டார். நான்காம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. நல்ல செயல் திட்டங்களை ஏற்படுத்துங்க. வீடு கட்டுறதுக்குரிய பாக்கியத்தை அவர் ஏற்படுத்துவார். நீங்கள் எதுவுமே பண்ணணும் அவசியம் இல்லை. இனிமேல் தானாக தேடி வரும். நீங்கள் லோன் கீன்லாம் நீங்கள் கேட்க தேவையில்லை, அவங்களே ஆக்டிவேட் பண்ணுவாங்க. மொத்தமே அந்த இடம் வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். நம்மளுக்கு எல்லா விதமான பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த மாதமே தொடக்கமே தெரிஞ்சிரு சுவாமி. இந்த மாதமே நம்மளுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நடக்கப் போகிறதுக்கு என்பது இதுவே உண்மை. ஐயா, நம்மளை ஃப்ரீனஸாக இருக்கலாம் சுவாமி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். பிள்ளைகள் மட்டும் கொஞ்சம் சற்று நாம் பார்த்துக்கணும். அவங்க உடல் உபாதைகள் ஏற்படாத வண்ணம் மருத்துவரை அணுகிறது, இந்த விஷயங்களை பார்க்குறதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு தேவைப்படும் இந்த நாட்கள். மற்றவை அனைத்தும் தீர்க்கக்கூடிய நாட்களாக ஒரு புத்துணர்ச்சி வருங்க. இதுவரைக்கும் திருமணத்தடை, திருமண பாக்கியமே இல்லாதவர் இருந்தவர்கள் அனைவருக்கும் திருமண பாக்கியம் பெறக்கூடிய காலம். என்னால் உறுதியாக சொல்ல முடியும். குரு எங்கு சென்று நின்றாலும் சரி, 20 தேதிக்கு அப்புறம் அவரும் குருவும் அங்கு செல்ல போகிறாரு. செவ்வாய் பகவானும் அதே ராசியிலே நம்ம ஜென்மத்திலே தான் வீற்றிருப்பாரு. அதனால் பாதகம் என்று சொல்லக்கூடியவரும் சரி, யோகம் என்று சொல்லக்கூடியவரும் சரி, நம்ம ராசியில் வீற்றிருக்கும் பொழுதெல்லாம் குருவின் பார்வை பெறும் பொழுது இதுவரைக்கும் கிடைக்காத பாக்கியம் நம்மளுக்கு கிட்டப்போகிறது. ஒரு பம்பர் ப்ரைஸ் தான் சொல்லணும், ஒரே வார்த்தை. ஐயா, வேலை செய்கிற இடத்துல நம்மளுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்ற காத்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் தனுசு ராசிக்காருக்கு சொல்கிறேன், இந்த மாத தொடக்கமே நம்மளுக்கு ப்ரொமோஷன் டேட் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க.
வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம் கிடைக்கும். கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் உண்டுங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் தரக்கூடிய விஷயம் நடக்கும். அடுத்ததாக சொல்கிறேன், தொழில், சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு சொல்கிறேன், சுய தொழில் செய்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் சொல்கிறேன், கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் சொல்கிறேன், அனைவருக்குமே இது ஒரு பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதம்தான். தொழில் வளத்தில் அபரீத வளர்ச்சி ஏற்படும். இது வரைக்கும் கவர்மெண்ட்டே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாத பேப்பர்லாம் நிறைய பேப்பர்லாம் கொடுத்துருப்போம். அதுக்கு அக்ரிமெண்ட்டு கொடுக்கல, அதுக்கு பேப்பர் நம்மளுக்கு சப்மிட் பண்ணாத இருந்தால் அந்த சப்மிட் பண்ண பேப்பர்லாம் வந்து 15 தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு ஆர்டர் அவங்களே போட்டு கொடுப்பாங்க. ஏங்க அதை வந்து நீங்கள் வந்து வாங்கி போகாதக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அந்த காலமெல்லாம் நெருங்கி கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் தனுசாசிராசிகளும் மொத்த பேருக்கு சொல்கிறேன், இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுறாங்க பாருங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஆகணும், நான் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு 15 தேதிக்கு அப்புறம் ஒரு சுபிட்சம் தரக்கூடிய விஷயம் நம்ம வாழ்வில் நடைபெறப் போகிறது. நாம் எதுக்கும் போகல, ஏதோ வேலை ஏனாதானமோ வேலை செஞ்சிட்ருக்கோம், ஒரு எக்ஸாம் தான் எழுதி தான் பார்ப்போம், அந்த கிளிக்கில் ஒரு கிளிக்காகும் நம்மளுக்கு ஒரு செயல் திட்டம் உருவாக்கக்கூடிய காலமாக ஒரு பிள்ளையார் சுழி போட போகிறோம்னு சொல்கிறோம் பத்தியா, அந்த பிள்ளையார் சுழி போடக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். 15 தேதிக்கு அப்புறம் டெஃபினெட்லேயே உண்டு. ஒரு பராக்கிரமம் வீரமே கிடைக்கும் சாமி. நன்மை தரக்கூடிய விஷயந்தாங்க நம்ம வாழ்வில் நடக்கப்படுது. பிள்ளைகள்லாம் பிரச்சனை கிடையாது, தொழில் சொல்லலாம் பிரச்சனை கிடையாது. பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க அனைவருக்குமே இது ஒரு நல்ல காலம்தான் சுவாமி. ஏன்னா நீங்கள் வந்து உபயராசி அல்லவா, உபயம் என்பது என்ன, அனைவருக்கும் உபயோகப்படக்கூடிய ஆள். அதனால் அந்த உபயம் என்பது நான் மேல் தன்மையெல்லாம் மாறிடுங்க. உங்களுக்கு அந்த சொல்ல நான் எப்படி சொல்கிறதுனா ஒரே வார்த்தை சொல்லலாம், நீங்கள் தான் உலகம் என்று தான் சொல்லலாம் ஒரே வார்த்தை. ஏன்னா அந்த மாதிரி ஆள் கெப்பாசிட்டி நீங்கள் நம்மளை வச்சு உலகத்தை பற்றி பரீட்சை எழுதிருக்கலாம். தனுசு ராசிக்கு ஏன்னா பிரச்சனைகள் ஏற்பட்டால் அந்த உலகத்துக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை மாதிரி தெரிஞ்சுக்கலாம். முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்து நன்மைகளும் நந்து சேரும் என்பது உண்மை. நன்றி, வணக்கம்.